ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு அள்ள அள்ள குறையாத செல்வத்தை பெறுவதற்கான ஒரு எளிமையான வழிபாட்டை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் நமக்கு சரியாக நடக்கணும். ஒன்று, நம்ம துவங்கக்கூடிய எந்த செயலும் தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும். மற்றொன்று, நம்ம துவங்கும் தொழில் செய்யும் வேலை எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல வருமானம் வந்து நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். இது சரியாக அமைந்தாலே போதும், நம்ம குடும்பத்தில் உள்ள பாதி பிரச்சனைகள் காணாமல் போயிடும். இந்த ரெண்டுமே நமக்கு ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு சில வழிபாட்டு முறைகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிற அந்த வழிபாடு என்ன, எப்படி செய்யணுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய வழிபாட்டு முறையில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்ததாக ஒவ்வொரு பொருள்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா விநாயகருக்கு உகந்ததுன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அருகம்புல், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததுன்னு சொன்னால் துளசி. இது ரெண்டுமே எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். இந்த ரெண்டையுமே ஒன்றாக சேர்த்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சு அப்படின்னா இதை அங்கேயும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் நம்ம இந்த வழிபாட்டை செய்யலாம். பூஜை அறையில் ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அருகம்புல்லை பரப்பி வைங்க. நடுவில் துளசி இலையை வைங்க. ஒருவேளை நீங்கள் துளசி மாடத்தில் செய்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் துளசி மாடத்தை சுற்றி அருகம்புல் வைக்கலாம். உங்கள் கையில் பிரம்மதானியன்னு சொல்லக்கூடிய நெல் மணி இருக்குது பார்த்தீங்களா, நெல்லை எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து கஸ்தூரி மஞ்சளை கலந்து எடுத்துக்கணும். இந்த பிரம்ம தானியங்கிறது எத்தனை முறை நம்ம புதைத்தாலும் அது உயிர்ப்பிக்கும் தன்மை கொண்டது. அதோடு சேர்ந்து மங்கள பொருளாக செல்வத்தை ஈர்க்கும் தன்மை கொண்ட கஸ்தூரி மஞ்சளை சேர்க்கும் பொழுது இந்த துளசிக்கும் அருகம்புலுக்கும் அர்ச்சனை செய்யணும். இப்படி அர்ச்சனை செய்யும் வேளையில் விநாயகர் சோஸ்திரங்கள் நூற்றி எட்டு முறை, மகாலட்சுமி சோஸ்திரம் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இதில் உங்களுக்கு எந்த மந்திரம் தெரிந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும், ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும் நம்ம சொல்லலாம். இந்த முறையில் நம்ம பூஜை செய்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தையுமே விநாயகர் தகர்த்தெறிஞ்சு நம்மளை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை தரித்திரியம் அனைத்தையுமே நீக்கி செல்வ செழிப்போடு நம்மளை வாழ வைக்கக்கூடிய ஒரு யோகத்தை மகாலட்சுமி தாயார் தருவாங்க. நிச்சயமாக நம்முடைய வீட்டில் அல்ல அல்ல குறையாத பண வரவிற்கு நம்ம பூஜை அறையில் அல அருகம்புலோட துளசி இலைகளை சேர்த்து வச்சு நெல்மணியோட கஸ்தூரி மஞ்சளையும் கலந்து நம்ம அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைனாலும் துளசி மாடத்தில் அருகம்புல்லை வச்சு நம்ம இந்த மாதிரி முறையில் செய்யலாம். இதை ரெகுலராகவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பணம் வந்து தினம் தினம் நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். இதை அனுபவபூர்வமாக நம்ம உணரலாம். கண்டிப்பாக கண்கூடாக நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு வீட்டில் துளசி மாடம் வைத்து பூஜிக்கிறாங்களோ அந்த வீடு மகாலட்சுமி கடாட்சத்தோட எப்பொழுதும் இருக்குங்கிறது அனைவருக்குமே தெரியும். நம்மளால் ஒரு துளசி மாடம் வைத்து நம்ம அதை வந்து வணங்கலைனாலும் ஒரு துளசியை ஒரு தொட்டியில் வைத்து அதை ரெகுலராக பராமரிக்கிற ஒரு எப்பொழுதும் பராமரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். இப்படி ரெகுலராக நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக நிறைவாக இருக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான துளசி இலைகளை வைத்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி பராமரிக்கும் பொழுது மகாலட்சுமி அவங்க வந்து எப்பொழுதும் நம்ம வீட்டில் இருப்பாங்க. அவங்க இருந்துட்டாலே போதும், நம்ம பணத்துக்கு எந்த கஷ்டமுமே பட வேணாம். அதுலேயுமே விநாயகரை வந்து முதன் முதல் முழு முதற் கடவுள் விநாயகர்னு சொல்கிறோம். விநாயகருக்கு உரிய அந்த அருகம்புல்லால் நம்ம இதை செய்யும் பொழுது நிச்சயமாக இரண்டு பேரோட அருள் நமக்கு கிடைத்தாலே நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே உடைக்கப்படும். அதனால் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் நிச்சயமாக நம்ம எந்த செடி வளர்த்தாலும் துளசி செடி வளர்க்குறத நம்ம ரெகுலராக வச்சுக்கணும். ஒரு மருதாண செடியும் அதோட சேர்த்து வளர்த்துட்டு வாருங்க. நிச்சயமாக மருதாணி செடி எந்த அளவுக்கு செழிப்பாக வளருதோ அந்த அளவுக்கு நம் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் சந்தோஷமும் நிரந்தரமாக நிறைவாக இருக்கும். அது உண்மை. நம் வீட்டில் செல்வ செழிப்பு உயரணும் அப்படின்னாலே நம்ம வீட்டை சுத்தமாக பராமரிப்போடு நம்ம வச்சுக்கணும். எப்பொழுதுமே நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக நம்மளை பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி நம் வீட்டையும் பார்த்துக்கிட்டோமா நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிறைவாக இருப்பாங்க. அதனால் நம் வீட்டில் செல்வம் எப்பொழுதும் அல்ல அல்ல குறையாமல் இருக்கணும், பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நிச்சயமாக டெய்லியுமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. இல்லைனாலும் வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. அதே போல் பூஜை அறையில் நம்ம எப்பொழுதுமே பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைப்போம். அதில் டே ரெகுலராக ஒரு துளசி இலை போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு வாங்க. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல மாற்றங்களை உன் கண் உங்கள் கண் கூட நீங்கள் உணரலாம். அனுபவபூர்வமாக நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும். நன்றி.